Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி, பூமியை எப்படிப்பட்டவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? சங்கீதம் 37 இதை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். 37 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உதாரணம் ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்திலே 25 ஆண்டு காலம் காத்திருந்தார். அவர் வாக்குத்தத்தத்தை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டார். எபிரேயர் 6:15 வாசிக்கிறோம். இரண்டாவதாக, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இது 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உதாரணம் மோசே. பூமியில் உள்ள எல்லோரிலும் சாந்த குணம் உள்ளவனாய் மோசே இருந்தார். அவரை கொண்டுதான் எகிப்து ஜனங்கள் எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை வழி நடத்தினார் கர்த்தர். எண்ணாகமம் 12:3 இதை வாசிக்கிறோம். மூன்றாவதாக, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். 22ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உதாரணமாக ஈசாக்கு பஞ்சகாலத்திலும் விதை விதைத்தான், 100 மடங்காக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆதியாகமம் 26:12 இதை வாசிக்கிறோம். நாலாவதாக, நீதிமான் பூமியை சுதந்திரித்துக் கொள்வான். 29ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீதிமானாகிய நோவா இந்த பூமியை கர்த்தர் அழிக்கும் பொழுது கர்த்தர் கண்களுக்கு கிருபை கொடுத்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான், பூமியை சுதந்திரித்துக் கொண்டான். ஆதியாகமம் 6:9 வாசிக்கிறோம். ஐந்தாவதாக, கர்த்தருடைய கற்பனைகளை வழிகளை கை கொண்டவன் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வான். யோசுவா 1:8 யோசுவாவை பார்த்து நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி செய்ய நீ எச்சரிக்கையாயிரு என்கிறார். இது 37:34 இதை நாம் வாசிக்கிறோம். ஆக 5 விதமான குணங்களை கொண்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இது பூமி என்றால் பழைய ஏற்பாட்டிலே கானான், பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசம். புதிய ஏற்பாட்டிலே பரம கானான் என்று அழைக்கப்படுகிற புதிய வானம் புதிய பூமி, அது நமக்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆகவே நாம் கர்த்தருக்கு காத்திருந்து சாந்த குணமுள்ளவர்களாய் இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நீதிமானாக இருந்து அவர் வழிகளிலே நடந்து இந்த பூமியை பரம கானானை சுதந்திரத்துக் கொள்வோம். ஆமென்.